நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போகிற Group 4 எக்ஸாமுக்கு நம்ம சேனலில் கிளாஸஸ் பார்த்துட்டு வரோம். தமிழ் சார்ந்த 6 யூனிட், இதுக்கு முன்னாடி இருக்கிற 6 யூனிட்டுக்கும் வீடியோஸ் பார்த்துருக்கோம். இப்போ 7வது யூனிட் ஓகேங்களா, அலகு 7ல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்ஒளி ஓகேங்களா. கவிஞர் தமிழொலியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாமக்கல் கவிஞர் கீவாஜா, உருத்திரங்கண்ணனார் இவங்களை பற்றின இவங்களை சார்ந்த முக்கியமான டேட்டாஸ், புக் சோர்ஸ், அவுட் சோர்ஸ்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ தமிழ்ஒளி கவிஞர் ஓகேங்களா, கவிஞர் தமிழொலியை பற்றி பார்க்க போகிறோம். இவருக்கான புக் சோர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது ஓகேங்களா. 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் பட்டமரம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அதை சார்ந்த டேட்டாஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக அதை தவிர வேறு எங்கேயும் இவரை பற்றின டேட்டாஸ் இல்லை ஓகேங்களா. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா தேவீரா புத்தகத்தை பார்க்க போகிறோம் ஓகேங்களா. தேவீரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ் இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு விக்கிபீடியா, அதுக்கப்புறமா அண்ணா லைப்ரரி ஓகேங்களா, சென்னை நூற்றாண்டு நூலகம், அந்த நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ்ஒளி ஐயாவை பற்றி ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. இதை சார்ந்த டேட்டாஸையும் முக்கியமான டேட்டாஸையும் இப்போ பார்க்க போகிறோம் ஓகேங்களா. ஏன்னா சிம்பிளாக கவிஞர் தமிழ்ஒளி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவரை பற்றி எங்கேருந்து வேணாலும் கேள்விகள் வரலாம் ஓகேங்களா. புக்கிலேருந்து கேட்டுட்டாங்கன்னா நம்ம எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். சப்போஸ் ஓகேங்களா அவரோட இயற்பெயர் இதெல்லாம் வந்து புத்தகத்தில் கொடுக்கல ஓகேங்களா, தமிழ் புத்தகத்தில் இல்லை. இந்த டேட்டாலாம் சிம்பிளான டேட்டா, அவர் பிறந்த ஊர்லாம் கேட்டுட்டாங்கன்னா நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும் ஓகேங்களா. அதனால் என்ன பண்ண போகிறோம், அவுட் சோர்ஸ் டேட்டாவையும் நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா. பட்டமரம் கவிஞர் தமிழ்ஒளி. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்து அவர்கள் மரம் செடி கொடிகளையும் போற்றி காத்தனர். காலமாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும் ஓகேங்களா. உயிர் வழி ஆக்சிஜன் ஓகேங்களா. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிற சொல் ஓகேங்களா, பிறமொழி சொல்ல கேட்கலாம் ஓகேங்களா. அடுத்ததாக போய்விடும். அவ்வகையில் பட்டு போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது ஓகேங்களா. ரொம்ப அருமையான ஒரு பாடல் ஓகேங்களா. இந்த பாடலை பார்க்கலாம். அடுத்தா பாடல் வரிகளுக்கு வருவோம். பாடல் வரிகளை எடுத்துக்கிட்டோன்னா கவிஞர் பட்டு போன ஒரு மரத்தை பார்த்து அவரோட குமுறல்களை வெளிப்படுத்துகிறார் ஓகேங்களா. அதுதான் இந்த பாடல். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெறும் மூச்சு விடும் மரமே ஓகேங்களா. மொட்டை கிளையோடு பட்டு போன மரம் ஓகேங்களா. இலைகள் எதுவுமே இல்லை, மொட்டை வெறும் கிளைகள் மட்டும்தான் இருக்குது ஓகேங்களா. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெறும் மூச்சு விடும் மரமே வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ ஓகேங்களா. விசனம்னா கவலை, விசனம்னா கவலை ஓகேங்களா. இந்த விசனத்தை எப்படி கேட்கலாம்னா எதிர் சொல்ல கேட்கலாம். விசனம் என்பதற்கான எதிர்ச்சொல் தருக ஓகேங்களா. விசனம் கவலை ஓகேங்களா. அப்போ எதிர்ச்சொல் என்னவா இருக்கும், மகிழ்ச்சி, சந்தோஷம் ஓகேங்களா. இந்த மாதிரி கொடுக்கலாம் ஓகேங்களா. விசனம் என்பதற்கான எதிர்ச்சொல் மகிழ்ச்சி, சந்தோஷம். பொருள் என்னன்னா கவலை ஓகேங்களா. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ கட்டை எனும் பெயர் உற்று கெடுந்துயர் பட்டு கருகினையோ, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. ஓகேங்களா? அடுத்ததாக படிக்கும்போதே உங்களுக்கு மேக்ஸிமம் பொருள் புரிஞ்சிருக்கும். காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட்ட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை யூடு பூரிக்கொரு மேகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளை மிசை. ஓகேங்களா? இதில் மிசை நிறைய முறை எதிர் சொல்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது சொற்பொருளில் இருக்கும். ஓகேங்களா? மிசை என்பதற்கு பொருள் என்னன்னா மேல். அப்படியே என்ன கேட்பாங்கன்னா மிசை என்பதற்கான எதிர் சொல். பல முறை TNPSC எக்ஸாம்ஸில் இந்த மிசை சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இல்லை, எதிர் சொல் மேலுக்கு எதிர் சொல் என்னன்னா கீழ். ஓகேங்களா? மிசை என்பதற்கான எதிர் சொல் கீழ். ஓகேங்களா? நிறைய முறை நீங்கள் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய முறை இந்த மிசையை கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததா ஆடுங்கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. ஓகேங்களா? பாடல் வரிகள் ரொம்ப எளிமையான பாடல் வரிகள், படிக்கும்போதே பொருள் புரிகிற மாதிரியான பாடல் வரிகள் தான். ஓகேங்களா? ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வரிகள் கொடுத்துட்டு கூட இது யாருடைய பாடல் அப்படின்னு கேட்கலாம். இல்லை, வாய்ப்புகள் இருக்குது, அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக சொல்லும் பொருளும். குந்த உட்கார. ஓகேங்களா? கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை. ஓகேங்களா? அடுத்ததாக தமிழ்ஒளி. ஓகேங்களா? இவரோட நூல் வெளியே பார்த்துருவோம். ஓகேங்களா? கவிஞர் தமிழ்ஒளி. ஓகேங்களா? அவரோட வருஷம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இவரை பற்றி டேட்டாஸ் புத்தகத்தில் அதிகமாக இல்லை, இந்த ஒரே டேட்டா மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பாயிண்ட்டு கூட விடாமல் படிக்கணும். அவரோட பிறப்பு இறப்பு ஆண்டுகளை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அவருடைய காலம் 1924லேருந்து 1965. ஓகேங்களா? புதுவையில் பிறந்தார். எங்கே பிறக்கிறார்? புதுவையில் பிறந்தார். பாரதியாரின் வழித்தோன்றலாகும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? சிம்பிளாக கேள்வி வரும். பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனோட மாணவர். ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோன்னா கவிஞர் தமிழ்ஒளி. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். ஓகேங்களா? இந்த நூல்கள் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். ஓகேங்களா? என்னதான் ஒரு வெளியில் நிறைய புத்தகங்கள், இது இல்லாமல் நிறைய புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் புத்தகத்தில் கொடுத்துருக்கிற ஒரு புத்தகத்தை கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதிலிருந்து கேள்விகளை கேட்பாங்க. ஸோ இருக்கிற எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க. நிலை பெற்ற சிலை, ஓகேங்களா, வீராயி. ஓகேங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு சிலை போன்ற ஒரு பெண் இருக்காங்க, அவங்க பேர் வீராயி. ஓகேங்களா? அவங்களுக்கும் கவிஞர் ஒருத்தருக்கும் காதல் ஏற்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரி சீக்வன்ஸாக கதையாக ஞாபகம் வச்சுக்கினீங்கன்னா இந்த இதுவை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
நான் என்னால் முடிந்ததை சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா பாருங்கள், இல்லாட்டி நீங்களே கூட ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு சிலை மாதிரி, நிலை பெற்ற சிலை மாதிரி வீராயி அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு கவிஞர் ஒருத்தருக்கும் காதல் ஏற்படுது, கவிஞனின் காதல். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மே தினமே வருக. ஓகேங்களா? ரெண்டு பேரும் மே தினம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அல்லது கவிஞன் என்ன பண்ணுறாருன்னா வீராயியை மே தினத்துக்கு வர சொல்கிறாங்க. ஓகேங்களா? மே தினமே வருக. ஓகேங்களா? கூடவே யார் வராங்கன்னா கிளியும் ஒன்று வருது. ஓகேங்களா? கண்ணப்பன் கிளிகள் பேர், கண்ணப்பன் கிளிகள். எந்த ஊரில் மீட் பண்ணுறாங்கன்னா குருவிப்பட்டி. ஓகேங்களா? இது தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். ஓகேங்களா? ரெண்டு புத்தகத்தில் நூலாக இந்த கதை வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இந்த ரெண்டு நூல்லையும் இப்போ நம்ம சொன்ன கதை வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலை பெற்ற சிலை மாதிரி வீராயின்னு ஒரு பெண் இருக்கா. அந்த பெண்ணுக்கும் கவிஞனுக்கும் காதல் ஏற்படுது. ஓகேங்களா? அப்போது கவிஞர் என்ன சொல்கிறாரு, மே தினம் வாங்க. ஓகேங்களா? அந்த வீராயை மே தினமாக மீட் பண்ணலாம், சந்திக்கலாம் வருக சொல்கிறாரு. கூடவே ஒரு கிளி வருது, கண்ணப்பன் கிளிகள். ஓகேங்களா? எந்த ஊரில் மீட் பண்ணுறாங்கன்னா குருவிப்பட்டியில். இந்த கதை, ஓகேங்களா, இந்த கதை தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் ரெண்டு நூலில் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததான் முதலான இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. இப்பகுதி கவிஞர் தமிழொலியின் கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? இதுதான் நூல்வெளி. ஓகேங்களா? புத்தகத்தில் இவ்வளோதான் சோர்ஸ் இருக்குது. இதை தாண்டி வெளியே பார்த்தோன்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? நம்ம விக்கிபீடியாவிலையும் சரி, அண்ணா நூற்றாண்டு நூலகம் அவங்களோட சோர்ஸில் பார்த்தோன்னா நிறைய டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை தான் நான் இப்போது பிடிஎஃபாக மாற்றி இங்கே வச்சுருக்கிறேன். அதை நம்ம ஒரு ஒன்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், அறிமுகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா சென்டினரி லைப்ரரி. ஓகேங்களா? அதில் இருக்கிற டேட்டா கவிஞர் தமிழ்ஒலின்னு நீங்கள் கூகுளில் போட்டாலே இந்த டேட்டா வரும். ஓகேங்களா? அறிமுகம், தமிழ்ஒளி, இயற்பெயர். ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இயற்பெயர் விஜயரங்கம், விஜயரங்கன். ஓகேங்களா? விஜயரங்கம், விஜயரங்கன் ரெண்டு பேர் இருக்குது, பார்த்துக்கோங்க. கவிஞர், இதுக்கு முன்னாடி நம்ம தேவிரா புத்தகத்தை பார்த்தோம் ஒரு டைமு. ஓகேங்களா? தேவிரா புத்தகம். ஓகேங்களா? கவிஞர் தமிழ்ஒளி, இயற்பெயர் விஜயரங்கன். ஓகேங்களா? காலம் 1924லேருந்து 65. ஓகேங்களா? பாரதிதாசன் பரம்பரையை சார்ந்தவர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனோட மாணவர் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? தமிழ் புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனை மாணவராகவும் விளங்கியவர். ஓகேங்களா? இவர் தான் அந்த இதில் ஜூமிங்கில் இருக்கிறதால தெரியல, தம்ப்நெயிலில் போட்டிருப்போம் பாருங்கள். இவர் தான் கவிஞர் தமிழ்ஒளி. ஓகேங்களா? பாரதிதாசன் பரம்பரை, சந்த கவிதைகளை மிகுதியாக எழுதியவர். இப்படியும் வரலாம். பாரதிதாசனின் பரம்பரையில் தோன்றி சந்த கவிதைகளை மிகுதியாக எழுதியவர் யார்? ஓகேங்களா? இப்படி கூட கேட்கலாம், கேள்வி கேட்குறதா இருந்தா. குழந்தை பாடல் பாடு பாப்பா. ஓகேங்களா? பிற நிலை பெற்ற சிலை, இப்போ நம்ம பார்த்தது தான் வீராயி. கவிஞனின் காதல் மே தினமே வருக. விதியோ வினையோ, இது எக்ஸ்ட்ரா நூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. விதியோ வினையோ.
கோசலை குமரி, கோசலை குமரி எக்ஸ்ட்ரா நூல் இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்குறது விதியோ வினையோ. அடுத்ததா கோசலை குமரி, கண்ணப்பன் கிளிகள் ஆல்ரெடி பார்த்தது. திருக்குறளும் கடவுளும், இதுவும் புதிய நூல், திருக்குறளும் கடவுளும். அடுத்ததா சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா. மொத்தமாக 4 புதிய நூல்கள் இருக்குது புத்தகத்தில் இல்லாமல். ஓகேங்களா? ஒன்று விதியோ வினையோ, கோசலை குமரி, திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா. இதெல்லாம் யாருடைய நூல்கள்? கவிஞர் தமிழ்ஒளி அவருடைய நூல்கள். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், அவருடைய பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க தேவிரா புத்தகத்தில். பாடம் படியா பள்ளி செல்லா ஒரு பையன். ஓகேங்களா? பாடம் படிக்காமல் பள்ளிக்கு செல்லாத ஒரு பையன் மூடனானான், மூடனானான் முன்னாலே. ஓகேங்களா? இப்படி படிக்கணும். மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. ஓகேங்களா? ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஓகேங்களா? படிக்கும்போதே நமக்கு பொருள் புரியுது. ஓகேங்களா? பாடம் படியா பள்ளி செல்லா ஒரு பையன் மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. ஓகேங்களா? இந்த பாடலை கொடுத்துட்டு கூட இது யாருடைய பாடல் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இந்த தேவிரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா பார்த்துக்கோங்க. இயற்பெயர் விஜயரங்கன், 24லேருந்து 65. ஓகேங்களா? பாரதிதாசன் பரம்பரை. சந்த கவிதைகளை மிகுதியாக எழுதியவர். ஓகேங்களா? அடுத்ததாக குழந்தை பாடல் பாடு பாப்பா. இவர் எழுதின புத்தகத்தில் இல்லாத வேறு சில நூல்கள் விதியோ வினையோ, கோசலை குமரி, திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா. அது இல்லாமல் அவர் எழுதிய ஒரு கவிதை பாடம் படியா பள்ளி செல்லா ஒரு பையன் மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. ஓகேங்களா? இந்த டேட்டாஸ் மொத்தத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த அண்ணா சென்டினரி லைப்ரரியிலேருந்து எடுத்த டேட்டாஸ்க்கு வரும். ஓகேங்களா? தமிழ்ஒளி இயற்பெயர் விஜயரங்கன், விஜயரங்கம். ஓகேங்களா? ரெண்டு பெயரும் இருக்குது. விக்கிபீடியாலையும் இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? விக்கிபீடியாவில் சின்னையா, ஓகேங்களா, சின்னையா சின்னையா விஜயரங்கன் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்னையா விஜயரங்கன். அடுத்ததாக இவர் செப்டம்பர், ஓகேங்களா, டேட் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, மாதம் வேணால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? செப்டம்பர் 1924லேருந்து, ஓகேங்களா, செப்டம்பர் 24லேருந்து மார்ச் 1965 இவருடைய காலம். டேட்டு என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, 21 செப்டம்பர் 1924, 24 மார்ச் 1965. ஓகேங்களா? மேக்ஸிமம் வருடத்தை தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அல்லது மாதம் வருடத்தை கேட்பாங்க, டேட்டோடு கேட்குறது கொஞ்சம் ரேர் தான். ஓகேங்களா? அடுத்ததாக புதுவையில் பிறந்த தமிழ் கவிஞர் ஆவார். ஓகேங்களா? புத்தகத்திலையும் புதுவையில் பிறந்த தமிழ் கவிஞர் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கி கவிதைகளை படைத்தவர். கவிதைகள் மட்டுமல்லாது கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல இயற்றியவர். திராவிட கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை தோழராக வளர்ந்தவர். சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதைகளை எழுதினார். நமக்கு முக்கியமான பாயிண்ட் எதுனா, பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். ஓகேங்களா? இயற்பெயர் விஜயரங்கன். ஓகேங்களா? 1924லேருந்து 1965 செப்டம்பர் மார்ச். ஓகேங்களா? அடுத்ததாக பிறப்பும் கல்வியும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? புதுவையில் பிறந்தார்னு பார்த்தோம். ஆனால் குறிப்பிட்டு அவருடைய ஊர் என்னன்னு கேள்வி கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. குறிப்பிட்ட ஊர் பாருங்கள், தென்னார்காடு மாவட்டம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வடார்காடு தென்னார்காடுன்னு நார்த் சைடு, தமிழ்நாடோட நார்த் சைடு பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அதில் தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் என்னும் சிற்றூரில், பார்த்துக்கோங்க, குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர். அவர் புதுவையில் பிறந்துட்டாங்கன்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. அவர் குறிப்பிட்டு எங்கே பிறந்தார்னு பார்த்தோன்னா குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர், குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூரில் என்னும் சிற்றூரில் அவரோட அப்பா அம்மா பேர் பாருங்க, சின்னையா, சின்னையா செங்கேனி அம்மாள், சின்னையா செங்கேனி அம்மாள். ஓகேங்களா? அதுதான் என்னன்னா சின்னையா. அவரோட பேர்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னா விஜயரங்கன் இருக்குங்களா, சின்னையா விஜயரங்கன். ஓகேங்களா? சி விஜயரங்கன், அதோட சுருக்கம் தான் சின்னையா. ஓகேங்களா? இனிஷியல் சின்னையா விஜயரங்கன். ஓகேங்களா? தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் என்னும் சிற்றூரில் சின்னையா செங்கேனி அம்மாள் இணையருக்கு பிறந்தவர். ஓகேங்களா? கூற்று காரணத்தில் உங்கள் அப்பா அம்மா பேர் கூட கொடுத்துட்டு கேட்கலாம். ஓகேங்களா? அவருடைய காலம், அவருடைய பிறந்த ஊரும் கொடுத்துட்டு கேட்கலாம், அப்பா அம்மா பேரும் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு சரியானது எது தவறானது எதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா, பார்த்து வச்சுக்கோங்க. விஜயரங்கம் என்பது தமிழொலியின் இயற்பெயர். ஓகேங்களா? விஜயரங்கம் விஜயரங்கன் ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததா பட்டுராசு என்னும் செல்லமாக அவரை அழைத்தனர். என்னன்னு அழைச்சிருக்காங்க பாருங்க, பட்டுராசு. அவரை செல்லமாக எப்படி அழைச்சிருக்காங்க? பட்டுராசு. தமது தொடக்க கல்வியை புதுவை முத்தியாலுப்பேட்டை நடுநிலை பள்ளியில் கற்றார். உயர்கல்வியை கலவை கல்லூரியில் படித்தார். மாணவராக இருந்தபோதே பாரதியார் பாரதிதாசன் கவிதைகளில் மனம் பறி கொடுத்தவர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. பாரதிதாசனின் தொடர்பும் அவருக்கு கிடைத்தது. நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று, ஓகேங்களா, இம்பார்ட்டண்டான டேட்டா பாருங்க, நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தாம் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி பாராட்டும் பெற்றவர். ஓகேங்களா? பாரதிதாசன் கூட நேரடியாக தொடர்பில் இருந்தவர். அவர்கிட்ட அவரோட கவிதைகளை படித்து காமிச்சு பாராட்டு வாங்கினவர் கவிஞர் தமிழ்ஒளி. ஓகேங்களா? தமிழ்ஒளி திராவிட கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு பாரதிதாசன் கொடுத்து அனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தார். பாரதிதாசனின் பரிந்துரையின் அடிப்படையில் கலந்தை தமிழ்ச்சங்க கல்லூரியில் மாணவராக சேர்ந்தார். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. படைப்புகள். கவிஞர் தமிழொலியின் கவிதைகள் தனித்தன்மை வாய்ந்தவை. தொடக்க காலத்தில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவராக இருந்த போதிலும் இவர் பொது உடைமை கொள்கையில் உயிர் மூச்சாக கொண்டிருந்தவர். இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்.
என்னதான் திராவிடத்தை பற்றி திராவிட கழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, பொது உடைமை கொள்கையிலும் உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? உலக தொழிலாளர்களின் உரிமையினாலான மே தினத்தை வரவேற்று பாடினார். மே தினமே வருக, நம்ம ஒரு புத்தகம் பார்த்தோம், இதுக்காக தான் இருக்கும் போல அது. ஓகேங்களா? அடுத்தது 1949ஆம் ஆண்டில் புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம். ஓகேங்களா? புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் என்னும் கவிதையை எழுதினார். அப்போது இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் யாருடைய கவிதை தொகுப்புன்னு பார்த்தோன்னா யாருடைய கவிதைனா கவிஞர் தமிழ்ஒளி. மக்கள் வாழ்வுயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் என்பதுதான் அவரின் கொள்கை. ஒரு கவிஞன் பாருங்க, இது இம்பார்ட்டன்ட், ஒரு கவிஞன் வாழ்வதற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள் தாம் என்று எழுதினார். இதையும் கேட்கலாம், பட் வாய்ப்பு கம்மி தான், இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. சிறுகதை தொகுதிகள் அவர் எழுதினார். தமிழொலியின் இடதுசாரி இயக்க படைப்பாக்கங்களில் சாதிய சிக்கல்களை நேரடியாக பேசப்படாமல் இருந்த காலத்தில் தமிழ்ஒளி விடுதலையும் பாடினார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலும் உறுப்பினராக இருந்தார். அடுத்து பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா. தாமரை என்னும் இலக்கிய இதழில் வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளை எழுதினார். இதுவும் கேட்கலாம். ஓகேங்களா? இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? எந்த இலக்கிய இதழில் இவர் கதைகளை எழுதினார் அப்படி எழுதினார்னு பார்த்தோம்னா தாமரை. ஓகேங்களா? தாமரை என்னும் இலக்கிய இதழ், இந்த இதழில் வனமலர் அப்படின்ற டாபிக்ல என்ன பண்ணுறாரு, கதைகளை எழுதுறாரு. ஓகேங்களா? தாமரை இதழ், இதழ் பேர் தாமரை, அவர் எழுதுகிற தலைப்பு பேர் வனமலர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. 50களின் இறுதியில் தமிழ்ஒளி திரைப்படத்துறையிலும் கால் வைத்தார். ஓகேங்களா? இவர் கவிதை மட்டும் எழுதாம திரைப்படத்திலையும் பாடலை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அப்படி என்னென்ன பாடல்னு பாருங்க. உலகம் என்னும் திரைப்படத்தில் ஒரு பாடலும், அலாவுதீனின் அற்புத விளக்கும் என்னும் படத்தில் ஒரு பாடலும் எழுதினார். ஓகேங்களா? மொத்தமாக 2 பாடல் எழுதியிருக்காரு. எவரெஸ்ட் மலை உச்சியில் தேசிய கொடியேற்றி சாதனை படைத்த தேன் சிங்கை பாராட்டி கவிதை எழுதினார். நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி சுரங்கம் தொடங்கிய மின் உற்பத்தி நிலையம் அமைந்த போதும் கவிதை படைத்தார். சோவியத் யூனியன் புட்னிக் என்னும் விண்கலத்தை ஏவிய போது வரவேற்றும் அணுகுண்டு அச்சுறுத்தலை எதிர்த்தும் கவிதைகள் வரைந்து வரலாறு படைத்தார். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? சக்தி நாடக சபாவுக்காக சிற்பியின் காதல் என்னும் நாடகம் எழுதினார். ஓகேங்களா? எந்த சபாவுக்கு? சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல். ஓகேங்களா? இந்த தலைப்பில் என்ன பண்ணுறாரு, நாடகத்தையும் எழுதி கொடுக்குறாரு. திரைப்பட பாடல் 2 பாடல் எழுதியிருக்காரு. சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல் அப்படின்ற தலைப்பில் நாடகத்தை எழுதி கொடுக்குறாரு. ஓகேங்களா? இது மட்டும் அல்லாமல் வேறு என்ன பார்த்தோன்னா தாமரை என்ற இலக்கிய இதழுக்கு வனமலர் என்ற தலைப்பில் உருவ கதைகளை எழுதி வந்துள்ளார். ஓகேங்களா? அக்கதை. ஓகேங்களா? இங்கே பாருங்க, சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல் என்னும் நாடகத்தை எழுதினார். ஓகேங்களா? இதை பார்த்தோம். அக்கதை வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக உருவாகியது. அப்போது அவருடைய கதையை வச்சு வணங்காமுடி அப்படின்னு ஒரு படத்தையே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டேட்டா பார்த்து வச்சுக்கோங்க. அவங்க எளிமையாக இப்படிலாம் கேட்கணும்னு நினச்சி கேட்டாங்கன்னா கேட்டுடலாம். வணங்காமுடி என்னும் திரைப்படம் யாருடைய கதையால் எழுதப்பட்டது? ஓகேங்களா? யாருடைய கதை அப்படின்னு கேட்கலாம். கவிஞர் தமிழ். அடுத்ததாக புனை பெயர்களும் இதழ்களும். இவருடைய புனை பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். தமிழ்ஒளி, ஓகேங்களா? இது நமக்கு எல்லாம் தெரியும். விஜயரங்கம், விஜயன், சி வி ரா, ஓகேங்களா? சி விஜயரங்கன், அதுதான். ஓகேங்களா? அடுத்ததான் என்பன அவருடைய புனைப்பெயர்கள் ஆகும். முன்னணி, புதுமை, இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். எந்தெந்த இதழ்கள்னு பாருங்க. முன்னணி, புதுமை, இலக்கியம், இலக்கியம்னே ஒரு இதழ் இருந்திருக்கு, இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். அடுத்ததாக பாருங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். சனயுகம், சனயுகம் என்னும் திங்கள், திங்கள்னா மாத இதழ், இல்லை திங்கள் இதழ்னா மாத இதழ். சனயுகம் என்னும் திங்கள் இதழை தம் சொந்த முயற்சியால் நடத்தி மார்க்சிய கருத்துக்களை பரப்பினார். ஓகேங்களா? அப்போ பாருங்க, இவருடைய இதழே ஒன்று இருந்திருக்கு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சனயுகம், ஓகேங்களா? சனயுகம் என்னும் திங்கள் மாத இதழ் ஒன்று நடத்தியிருக்காரு. ஓகேங்களா? இதில் மார்க்சிய கருத்துக்களை பரப்பியிருக்காரு. ஓகேங்களா? கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் நடத்திய இதழ் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சனயுகம். ஓகேங்களா? மார்க்சிய கருத்துக்களை பரப்பியுள்ளார். இது ஒரு மாத இதழ். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். மாணவ பருவத்தில் திராவிட நாடு, குடியரசு, புதுவாழ்வு. ஓகேங்களா? இந்த திராவிட நாடு, குடியரசுலாம் பெரியாரோட இது. ஓகேங்களா? புதுவாழ்வு ஆகிய திராவிட இதழ்களிலும் கவிதைகளை எழுதினார். ஓகேங்களா? அடுத்ததா அறிஞர்களின் அரவணைப்பு. அறிஞர் மூவா, ஓகேங்களா? மு வரதராசனார், எழுத்தாளர் பூவண்ணன், விந்தன், ஜெயகாந்தன் போன்றோர் தமிழொலியை பாராட்டினார்கள். மாசு சம்பந்தம் என்பவர் தமிழொலியின் கவிதைகளை வெளியிட்டார். சேது சஞ்சீவி என்பவர் தமிழொலியின் எழுதிய கவிதைகளை திரட்டி தொகுத்து வெளியிட்டுள்ளார். இல்லை, இதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுனா இந்த சனயுகம். அவர் நடத்திய இதழ் எதுனா சனயுகம். ஓகேங்களா? இது அவருடைய மார்க்சிய கருத்துக்களை பரப்புறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்ன, தாமரை இதழில் வனமலர் அப்படின்ற தலைப்பில் கவிதைகளை எழுதியிருக்காரு. அடுத்ததாக சிற்பியின் காதல் அப்படின்னு ஒரு நாடகத்தை எழுதியிருக்காரு. அது வணங்காமுடி அப்படின்ற பேரில் திரைப்படமாகவும் உருவாயிருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக அலாவுதீனும் அற்புத விளக்கும். ஓகேங்களா? இதில் ஒரு பாடலும், உலகம் அப்படின்ற திரைப்படத்துக்கு ஒரு பாடலும் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்ன பார்த்தோம், 1949 புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் அப்படின்ற ஒரு கவிதையும் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஒரு கவிஞன் வாழ்வதற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள் அப்படின்னு எழுதுனது யாருன்னா கவிஞர் தமிழ்ஒளி. அடுத்ததாக வேற என்ன பார்த்தோம், இவர் பாரதியாருடைய வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். ஓகேங்களா? இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம், விஜயரங்கன். ஓகேங்களா? தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர். ஓகேங்களா? குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் அப்படின்ற ஊரில் சின்னையா செங்கேனி இவங்களுக்கு மகனாக பிறக்கிறார். இவரோட செல்ல பெயர் பட்டுராசு. ஓகேங்களா? அடுத்ததாக வேறு என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா, இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை. என்னென்னா பாரதிதாசனுடைய நேரடி தொடர்பில் இருந்தவர். அவர்கிட்ட நேரடியாக கவிதைகளை படித்து காமிச்சு பாராட்டும் வாங்கினவர். ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்ன, இவருடைய காலம் 1924லேருந்து 65. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவுட் சோர்ஸ் இதுதான். ஓகேங்களா? அவுட் சோர்ஸ் இதுதான். நம்ம முக்கியமாக தேவீரா புத்தகத்தையும் ரெஃபர் பண்ணிட்டோம், தமிழ் புத்தகத்தில் இருக்கிற டேட்டாவையும் ரெஃபர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கை, தமிழ்ஒளி ஐயா டாப்பிக்கை ரொம்ப டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். அடுத்து இருக்கிற டாபிக், அடுத்து யார் இருக்காங்க, முடியரசன். ஓகேங்களா? இவரை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.